அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நீராவி பிடித்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த நீராவி பிடித்தல் பாரம்பரிய மருத்துவ முறையில் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். இதனுடைய செய்முறை எப்படி அப்படின்னு பார்க்கலாம். சாதாரண தண்ணீரை சுட வச்சு அதிலிருந்து வரக்கூடிய அந்த நீரினுடைய ஆவி இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம நீராவி அப்படின்னு சொல்கிறோம். அந்த நீராவி நம்மளுடைய முகத்தில் படணும். அதுக்கப்புறம் நம்ம சுவாசம் பண்ணுறோம் இல்லையா, அந்த சுவாச பாதைக்குள்ளார சுவாசம் மூலமாக அந்த ஆவி உள்ளே போயிட்டு வரணும். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா சுவாச பாதை மற்றும் நுரையீரல் முழுவதும் சுத்தமாகுது. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் நம்ம சுவாசம் பண்ணுற அந்த காற்று மாசு கலந்து கெட்டு போயிருக்கு. அப்போ அதை சுவாசம் பண்ணுற நம்மளுடைய சுவாச பாதையானது அந்த கிருமிகளால் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை நம்ம நீக்கிறதுக்கும் குணப்படுத்துறதுக்கும் உண்டான ஒரு இயற்கை வழிமுறை தான் இந்த நீராவி பிடித்தல் அப்படின்னு சொல்கிற ஒரு முறை. இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம நார்மலான பாத்திரத்தில் நீர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த நீரில் இருக்கக்கூடிய ஆவி பறக்கணும். ஸோ அந்த அளவுக்கு சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு நார்மலான ஒரு காட்டன் கிளாத்து, அந்த கிளாத் எடுத்துகிட்டு அந்த சூடு பண்ண தண்ணிக்கு முன்னாடி அமர்ந்து அந்த தண்ணியிலேருந்து வரக்கூடிய ஆவி நம்ம முகத்தில் படுற மாதிரி காட்டன் கிளாத்தால் நம்மளுடைய முகத்தையும் அந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியினுடைய ஆவியும் சேர்த்து நம்ம கவர் பண்ணி மூடிக்கணும். ஸோ இப்போ நம்ம சுவாசம் பண்ணலாம். சுவாசத்தின் மூலமாக அந்த நீராவியானது நம்மளுடைய சுவாச பாதைக்குள்ளே போகணும், அதே போல் வெளியில் வரணும். ஸோ இது மாதிரி நம்மளால் தாங்க முடிகிற அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை ஹீட்டு, அதற்கு தகுந்த மாதிரி நம்ம சூடுபடுத்தினா போதுமானது. இது எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சூட்டினுடைய தன்மை குறையிற வரைக்கும், சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அதுக்குள்ளே தான் வரும். ஸோ அந்த டைம் வரைக்கும் நம்ம சுவாசம் பண்ணால் போதுமானது. ஸோ இதுதான் இந்த நீராவி பிடித்தல் அப்படிங்கிற ஒரு முறை.
நம்ம சுவாசம் பண்ணுறோம் இல்லையா, அதன் மூலமாக வெளிக்காற்றுல இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகள் நம்ம உடலுக்குள்ளே போகுது. குறிப்பாக முதல்ல நம்மளுடைய தொண்டை பகுதி தான் பாதிக்குது. ஸோ அதனால் தொண்டையில் எரிச்சல், நம்ம சாப்பிடும்போது உணவை முழுங்கும்போது தொண்டையில் வலி, அது மாதிரி தொந்தரவுகள்லாம் ஏற்படுது. ஸோ அப்போ இந்த நீராவி பிடிக்கிறதன் மூலமாக தொண்டையில் இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகளை அழித்து அதை வெளியேற்றுற ஒரு மகத்துவம் வாய்ந்தது தான் இந்த நீராவி பிடித்தல் அப்படிங்கிற ஒரு முறை. இதனால் வேற என்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, தலைவலிக்கு இந்த நீராவி பிடித்தல் ஒரு தீர்வாக அமையுது. அது மட்டுமல்ல, மூக்கில் ஏதாவது அடைப்பு ஏற்பட்டால் அதற்கு ஒரு தீர்வாக அமையுது. அதுக்கப்புறம் சளி, அதுவும் நெஞ்சில் சளி, நெஞ்சு சளிக்கு இது ஒரு தீர்வாக அமையுது. இருமல், குறிப்பாக சைனஸ் பைகளில் இருக்கக்கூடிய தொந்தரவு, சைனசிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல தீர்வாக அமையுது. இது தவிர நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் சுரப்பிகள், அதில் படிஞ்சு இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்குது. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முகத்தில் சில பேருக்கு அப்படியே திட்டு திட்டாக இருக்கும், மேடு பள்ளமாக இருக்கும். ஸோ அந்த குறைபாடுகள் எல்லாமே சரியாகி முகம் பளபளப்பாகுது. அது மட்டும் இல்லாமல் முகத்தில் கருப்பு கலரில் ஏதாவது ஒரு நிறம் மாறினாலோ, அப்புறம் பிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்கிற முகப்பரு, இது எல்லாமே நீங்கி முகம் வசீகரமாகுது. இந்த நீராவி பிடித்தல் அப்படிங்கிற இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா சாதாரண தண்ணியில் நம்ம பண்ணினாலே போதுமானது. தண்ணியில் இருக்கக்கூடிய ஆவியை நம்ம சுவாசம் பண்ணாலே போதுமானது. ஆனால் கவனமாக பண்ணணும். ஏன்னா தண்ணியில் ஆவி பறக்கிற அளவுக்கு தண்ணியினுடைய சூடு இருக்கிறதுனால கவனமாக கையாளணும். இது தவிர நம்ம முகத்தையும் அந்த பாத்திரத்தையும் கவர் பண்ணுற அந்த பருத்தி ஆடை இருக்கு இல்லையா, அதை இந்த நீராவி பிடித்தல் இது முடிந்ததுக்கப்புறம் உடனே வெந்நீரால் அந்த துணியை நம்ம வாஷ் பண்ணிடணும். வேறு ஒருவர் பயன்படுத்தக்கூடாது. ஸோ அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். இது தவிர நீராவி பிடித்தலில் ஏதாவது மருத்துவ குணம் கொண்ட பொருள் போட்டு நம்ம நீராவி பிடிக்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா அதையும் நம்ம செய்யலாம். உதாரணத்துக்கு கிருமி நாசினியான வேப்பிலை அல்லது மஞ்சள், இதுவும் கிருமி நாசினி, அல்லது கல் உப்பு இதை சேர்த்துக்கலாம். அல்லது இஞ்சி, தோல் உரித்த கட் பண்ண இஞ்சி, அல்லது மிளகு அல்லது மிளகு தூள் சேர்த்துக்கலாம். அல்லது எலுமிச்சையினுடைய தோல் சேர்த்துக்கலாம். துளசி இலை, அதுவும் கருந்துளசி இலை சேர்த்துக்கலாம். அல்லது நொச்சி இலை சேர்த்துக்கலாம். அல்லது ஆடாதோடை இலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சுவாச மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தேவையானது. இதில் ஏதாவது நம்ம ஒன்றை சேர்த்து பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.